வணக்கம் friends, Union Public Service Commission அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது IAS, IPS, IFS, IRS, IRTS, ஐஆர்பிஎஸ்ன்னு சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குடிமை பணிகளுக்கான ஒரு தேர்வை வந்து பார்த்திங்கன்னா நடத்த போகிறோம் அப்படின்றத தெரிவிக்கும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டேட்டு 22/1/2025 அன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இது அப்ளை முடிகிற டேட் வந்து பார்த்திங்கன்னா 11/2/2025, அதாவது பிப்ரவரி 11 வரை வந்து பார்த்திங்கன்னா டைம் கொடுத்துருக்குறாங்க அப்ளை பண்ணுறதுக்கான டைமிங்கு. ஓகே, ஸோ முதல்ல இந்த டைமிங்கை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் முதல்ல மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த டேட் அண்ட் டைமிங்கை முதல்ல நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ எப்போது ஸ்டார்ட் ஆகுது, எப்போது எண்ட் ஆகுது அப்ளிகேஷன் அப்படின்றத நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay, then how to apply. Okay, how to அப்ளைன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாருக்குமே தெரியும் www.upsconline.gov.in. So இந்த இணையதளத்துக்கு போயிட்டு நீங்கள் உங்களுக்கான ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், ஓகே, அதாவது நிரந்தர பதிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணணும். இது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது லைஃப் டைம் ஆக்சசபிள். ஓகே, பண்ண தெரியல அப்படின்னா அதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேள்வியை நீங்கள் கேளுங்க, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இது நீங்கள் பதிவு பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்றத அந்த வீடியோ நீங்கள் கடைசி வரையும் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் வியூவராக இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரியக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம், உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெறலாம். ஸோ பாருங்கள், how to apply நான் சொன்ன மாதிரி இந்த இணையதளத்துக்கு தான் நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணணும். ஸோ இதில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க, ஓடிஆர் பண்ணிட்டீங்க, ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க, இதில் ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ அதை கொடுத்துருக்குறாங்க வந்து அந்த change in the OTR registration data shall be available till expiry of 7 days from the next day after the closure of application. அதாவது 11/2/2025 அந்த டேட்லேருந்து 7 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 7 நாளை வரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான மாடிஃபிகேஷன் இந்த ஓடிஆரில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், நிரந்தர பதிவு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து உங்களோட அப்ளிகேஷனில் ஏதாவது நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகே, அப்போது நீங்கள் உங்களுக்கான கரெக்ஷன்ஸை அப்ளிகேஷன்ஸில் பண்ணிக்கலாம்.
இதில் மெயினாக ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Candidates will not be allowed withdraw their application after the submission of the same. அப்புறம் candidate should have the valid photo ID card. ஒன்று ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், இல்லை PAN card, passport, driving licence, any other government ID proof ஒன்று கையில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ சொன்னது போல் லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 11th February 2025 last date கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்க, penalty for wrong answers. Candidate should note that there will be penalty, negative marking இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கொஸ்டின் பேப்பர் ரெப்ரசன்டேஷன், அதாவது கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா குளறுபடிகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இணையதளத்துக்கு போயிட்டு நீங்கள் உங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, அடுத்தது ஃபெசிலிட்டேஷன் கவுண்டர் ஃபார், இப்போ நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை அப்ளை பண்ணி தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்றத நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா facilitation centre for helpline and கைடன்ஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக எடுப்பாங்க. நான் கால் பண்ணியிருக்கிறேன். ஓகே, அடுத்தது மொபைல் ஃபோன் எல்லாருக்குமே தெரியும், எந்த ஒரு எக்ஸாம்ஸ்லேயும் மொபைல் ஃபோன் அலௌடு கிடையாது. முக்கியமாக இது UPSC சிவில் சர்வீஸ் எக்ஸாம், ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி instruction in respect of uploading photograph. Photo வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா the photograph uploaded by the candidate should not be more than 10 days from the start of online application process. So நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற அந்த டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து 10 நாளைக்கு மேலே ஆயிருக்கக்கூடாது அப்படின்றத தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது ensure the name of the candidate. So அந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்கணும்னா பாருங்கள், இது இப்போ வந்து ஃபோட்டோ அப்படின்னா இதில் உங்கள் ஃபோட்டோ இருக்கணும், அது கீழே உங்களோட நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எப்போ, சாரி டேட் ஆஃப் பர்த் சொல்கிறேன் பாருங்கள், அந்த ஃபோட்டோ என்ன டேட்டில் எடுத்ததோ அந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கணும். எப்படி டிஎன்பிஎஸ்சியில் நம்ம ஃபோட்டோ அப்லோட் பண்ணுவோம் அதே ப்ரொசீஜர் தான் இப்போது UPSC கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறதும் அதே போல் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு பிஃபோராக 30 மினிட்ஸ் பிஃபோராக போயிடுறது நல்லது. ஏன்னா ரஷ் ஆகி போயிட்டு ரூம் நம்பர் தேடுறது, அந்த ரஷ்னஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸு ஈஸியாக வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கொஸ்டின்ஸுக்கான ஆன்சரை பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன சர்வீசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இந்த சர்வீசஸை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும், இந்த சர்வீசஸில் ஒவ்வொரு சர்வீசஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாப் மோஸ்ட் பொசிஷன்லாம் போகலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் I want to know அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கான வீடியோவை நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகே, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஓகே, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 979 இந்த வேக்கன்சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் கால்ஃபர் ஆகியிருக்கு. ஓகே, ஸோ இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது the list of services identified suitable for persons and with benchmark disability. So ஏதாவது டிசபிலிட்டி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்ட்டை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செக்ரிகேட் பண்ணுறாங்க அப்படின்றத தான் இந்த டேப்லெட் காலத்தில் போட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் கண்டிப்பாக சென்னை, மதுரை இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிட்டிஸுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள், யார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அலாட் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் இப்போ அப்ளை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எதையுமே நீங்கள் கவனிக்காமல் போயிட்டு அப்ளை பண்ணிடாதீங்க. அது பெரிய என்ன சொல்கிறது, பெரிய ஒரு குத்தத்தலத்தையும் போய் விட்டுரும். ஸோ எக்ஸாமினேஷனை நீங்கள் எழுதாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம், அந்த மாதிரி ஆகிடும். ஓகேவா? அடுத்தது பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன் எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரையும் there are 3 stages. ஒன்று ப்ரிலிம்ஸ், இன்னொன்று மெயின்ஸ், இன்னொன்று இன்டர்வியூ. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பர்சனாலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அது. ஓகேங்களா? ஸோ இந்த மூணில் மெயின் எக்ஸாமினேஷனுக்கும் மெயின் எக்ஸாமினேஷனில் உங்களுடைய ரீஜனல் பேப்பரும் இங்கிலீஷ் கம்பல்சரி பேப்பரையும் தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லா பேப்பரையும் கணக்கு பண்ணி, ப்ளஸ் இன்டர்வியூவில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்றத கணக்கு பண்ணி உங்களுக்கான போஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு அலோகேட் ஆகும். ஓகேவா? இன்கேஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், in case the preference for none of the services indicated, the candidate will not be considered for the service allocation. நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய போஸ்ட் எதுவுமே இல்லை அப்படின்னா 3 இப்போ 4 ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பீங்க, 4 ப்ரிஃபரன்ஸுமே உங்களுக்கான இதுவும் இல்லை அப்படின்னா அந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செலக்டிங் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வர மாட்டீங்க அப்படின்றது தான் இதில் சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் என்னென்ன இது எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்தது முக்கியமாக நான் சொல்கிறேன் பாருங்கள், ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிடுங்க. இப்போ இதை அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கி வைக்கிறது நல்லது. இல்லை ஒரு 15 நாள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுங்க. ஒரு வருஷம் வரையும் வந்துன்னா அது வேலிடு. இல்லை ஓபிசி சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோ நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து இதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம். ஓகே, அடுத்தது இந்த நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் பாருங்கள். நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் SC ST இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அன்லிமிட்டெடு, நீங்கள் எவ்வளோ வேணால் எழுதிக்கலாம். ஓபிசி கேட்டகிரி வரீங்க, அதுவுமே என்சிஎல்னு சொல்லக்கூடிய நான் க்ரீமி லேயரில் வரீங்க அப்படின்னா நீங்கள் 9 அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகேங்களா? மற்ற எல்லாருக்குமே 6 அட்டம்ப்ட்டு தான், 7 அட்டம்ப்ட்டு. ஜென்ரல் கேட்டகிரி வரீங்கன்னா 6 அட்டம்ப்ட்டு. ஓகேங்களா?
ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூவாங்க. ஸோ இதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாது. இப்போ இன்னொன்று நான் சொல்லிடுறேன், UPSC நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் தாடி வச்சுருக்கிறீங்க இல்லை தாடி இல்லாமல் இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி ஃபோட்டோ எடுத்துருக்கிறீங்களோ அதே போல் தான் நீங்கள் எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு போகிற வரையும் இருக்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ நீங்கள் தாடி ஸ்பெக்ஸோடு இருக்கிறீங்கன்னா அந்த ஃபோட்டோ தான் எடுத்துருக்கிறேன், அதை தான் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து எக்ஸாமினேஷன் முடிகிற வரைய நீங்கள் அப்படி தான் இருந்தாகணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிடும், பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன் இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் இல்லை டவுட்ஸு ஏதாவது இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேளுங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோவில் அந்த கேள்விக்கான பதிலையும் சேர்த்து அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக யார் யாரெல்லாம் இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் எழுதணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஓகேங்களா? So all the best friends, be prepare and get clear. Whatever the examination is, success is yours. Thank you.